Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர், ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா ஜோதிடத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் பற்றி ஏகப்பட்ட சந்தேகங்கள் நமக்கு அன்றாட லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படி இருக்குமோ, இன்றைய நாள் எப்படி இருக்குமோ, இல்லை இந்த மாதம் எப்படி இருக்கும், எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் என்ன அப்படின்னா, நம்ம ராசி எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு எப்படி இருக்க போகுது, இல்லை அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதமே எப்படி இருக்க போகுது, அதிகபட்சமாக இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, நான் வீடு கட்டுவேனா, என்னோட வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, நான் ஃபாரின் போவேனா, எனக்கு குழந்தை கிடைக்குமா, திருமணமாகுமா, ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அன்றாட டெய்லி எந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ராசிக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டுப்போம். அந்த வகையில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி mesha rasi, இல்லை மேஷ லக்னமாக கூட எடுத்துக்கங்க. லக்னக்காரங்களும் பார்க்கலாம், மேஷ ராசியில் இருக்கிறவங்களும் இதை பொருத்தி பார்த்துக்கலாம். mesha rasi அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாயோட ராசி, செவ்வாயோட ஆட்சி வீடு. காலபுருஷ தத்துவத்தில் இவர் தான் முதல் ராசி. இதில் ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இதுதான் முதல், அதாவது முதல் ராசி அப்படிங்கிறதுனால இதுக்கு கணபதின்னு சொல்லுவோம் இல்லையா. எல்லாத்துக்கும் வந்து ஒரு விநாயகரை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நம்ம அந்த விஷயத்தை ஆரம்பிப்போம். அது மாதிரி முதல்ல உட்காந்துருக்கவர் கேதுவோட நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம். ஸோ அங்கேருந்தா நம்மளோட ராசி கட்டமே தொடங்குது. இந்த ராசியில் பிறப்பு எடுக்கிறவங்களுக்குன்னே ஒரு சில சிறப்புகள் இருக்குங்க. பொதுவாகவே இந்த காஸ்மிக் எனர்ஜி, அதாவது நம்மளோட பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா. ஒருவேளை ஒரு மெடிடேஷனோ ஒரு தியானமோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி இவங்களால சீக்கிரமாக ஆகர்ஷணம் பண்ணிக்க முடியும். மற்ற ராசிக்காரங்களுக்கு விட இவங்களால அது ரொம்ப ஈஸியாக அதை உள்வாங்கிக்க முடியும். அந்த கெப்பாசிட்டி உள்ள ராசி எதுன்னா mesha rasi தான். மேஷ ராசியில் பிறந்து பெரிய அளவில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க லைஃப்பில். ரொம்ப பெரிய, அதாவது பிறக்கும் போது முன்ன பின்ன அவங்களோட குடும்ப சூழ்நிலை இருந்தாலும் லைஃப்பில் எங்கேயோ மேலே வந்தவங்க நிறைய பேர் நம்மளால் உதாரணம் சொல்ல முடியும். சரி, அந்த வகையில் மேஷ ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? முதல்ல இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவங்களுக்கு முதல் வீடு, அதாவது மேஷ வீடும் அதே மாதிரி இவங்களுக்கு விருச்சிகம் வீடும் ஒரே கிரகமாக வரும். செவ்வாய்ங்கிற கிரகத்தோட ஆதிக்கத்திலே வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களா போய் தான் ஒரு பிரச்சனையை வம்பிழுத்துட்டு வருவாங்க. இவங்க பேசாம இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனை இவங்களை தேடி வராது. இவங்களா போய் தான் ஒரு விஷயத்த வாயை கொடுத்து வம்ப விலை வாங்குறது, விலைக்கு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களா போய் தான் ஒரு விஷயத்த தேர்ந்தெடுத்து எடுத்துட்டு வருவாங்க. குறிப்பாக இவங்களோட தகவல் பரிமாற்றம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு தகவல் மூலமாக தான் ஏதாவது ஒரு சிக்கல் வரும். இவங்களுக்கு பிரச்சனை இவங்க தான், இவங்களுக்கு எதிரி இவங்களே தான். இவங்களுக்கு வெளியில இருந்தெல்லாம் யாரும் வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. இவங்க நடந்துக்கிற விதமே சில பேருக்கு பிரச்சனையை உண்டாக்கி கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு ராசி தான் இந்த mesha rasi. ரைட். இவங்களுக்கு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு ஈவெண்ட்டு ஒரு 8 வருஷத்துக்கு ஒரு முறை இவங்க லைஃப்ல நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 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 அவமானமோ இல்லை ஏதோ ஒரு விஷயம். ஏன்னா இவங்களுக்கு 1ஆம் அதிபதியே 8ஆம் லக்னாதிபதியே 8ஆம் அதிபதியே ஆயிடுறாரு இல்லையா. இவங்களுக்கு ஒரு 8 வருஷத்துக்கு ஒரு முறை இவங்க சும்மா இருந்தாலும் சரி, இவங்களை தேடி ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு இல்லை ஒரு அவமானம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும்.
அதை இவங்க கடந்து போய் தான் ஆகணும். இதுக்கு வேற ஏதாவது சாய்ஸ் இருக்கா சார் அப்படின்னா, ஒரு நல்ல பக்தி மார்க்கம் இவங்களை அழகாக அதை கடந்து போக வைக்குமே தவிர, இவங்களுக்கு இப்படி ஒரு ஈவெண்ட் இது வரைக்கும் நீங்கள் இதை கவனிச்சது இல்லை அப்படின்னா இனி வர காலகட்டத்தில் யோசிச்சு அதை கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஒரு 8 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஈவெண்ட் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்ய போய் நம்ம ஆஃபீஸ்லேயோ இல்லை நம்ம ஃபேமிலிலேயோ குடும்பத்திலேயோ ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணாத ஒரு விஷயத்தை இழுத்து வச்சு நம்ம அதுக்காக ஒரு அவமானப்படுற ஒரு சூழ்நிலை இந்த ராசிக்காரங்களுக்கு கூடுமான வரைக்கும் அதிகமாக நடக்கும். ரைட். அதே மாதிரி இவங்களுக்கு 2ஆம் அதிபதியே 7ஆம் அதிபதியாக வருவார். யார்? சுக்கிரன். சுக்கிரனே இவங்களுக்கு 2க்கும் 7க்கும் பொறுப்பெடுத்துக்கிறார். இவங்களுக்கு என்ன அப்படின்னா, நல்ல உழைக்கக்கூடிய இல்லைன்னா நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனைவி தான் இவங்களுக்கு அமைவாங்க. இல்லை கணவர், நல்ல சம்பாத்தியம் கொடுக்கக்கூடிய ஒரு கணவரோ மனைவி தான் இவங்களுக்கு அமைவாங்க. அதே போல் கூட்டாளி மூலமாக, அதாவது கூட்டாளின்னா ஒரு பார்ட்னர் மூலமாகவோ யாராவது ஒரு அந்த மாதிரி இவங்களுக்கு யாருக்கா இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக பணம் வந்து இவங்களுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா கூட பணம் வந்து இவங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வரும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, தன் மனைவி கிட்ட ரொம்ப அதிகப்படியாக இவங்க வந்து, அதாவது இந்த பேச்சு அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் இவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அந்த இடத்துல ரொம்ப இவங்க பாட்டு ஒன்றும் இல்லை, ஒரு மேஷராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கணவன் மனைவியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா தனியாக உட்காந்து பேசினாங்கன்னா 2 பேருக்கு சண்டை வந்துருங்க. வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அது வேற. இவங்க மட்டும் தனியாக உட்காந்து 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 நிமிஷம் பேசி முடிக்கிறதுக்குள்ளே இவங்க 2 பேருக்கும் இவங்களோட கருத்து வேறுபாடு நடந்து அதுக்குள்ள அது சண்டையாக மாறிடும். இது இந்த மேஷராசியில் இருக்கிறவங்க இல்லை மேஷ லக்னத்தில் இருக்கிறவங்க இதை பொருத்தி பாருங்க நான் சொன்ன விஷயத்த. கூடுமான வரைக்கும் அவங்க வீட்டில் தனிமையில் உட்காந்து 2 பேர் மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு பேச்ச ஆரம்பிச்சு ஒரு 5-10 நிமிஷத்துல அது சண்டையில தான் போய் நிற்கும். கூடுமான வரைக்கும் இவங்க அந்த பேச்சு, அதாவது கம்யூனிகேஷனுங்கிற விஷயத்துல இவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அது என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு 3ஆம் அதிபதியே 6ஆம் அதிபதியா வருவார் புதன். அந்த கம்யூனிகேஷன் மூலமா ஏதாவது ஒரு பாதகத்தை செஞ்சு விட்டு போயிடுவாரு. அதே மாதிரி தகவல், எங்க தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் மூலமா இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதகம் இருக்கும். அந்த கம்யூனிகேஷன்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அக்கம் பக்கத்துல வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அவங்க கிட்ட ஒரு அளவா நடந்துக்கிறது நல்லது. பெரும் கூடுமான வரைக்கும் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை எங்கிருந்து வரும்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட இருந்தே பிரச்சனை வரும். இல்லைன்னா இவங்க இடத்துக்கு இப்போ ஒரு வேளை இவங்க குடியிருக்க வீட்டுக்கு பக்கத்துல அவங்க ஏதாவது கொஞ்சம் ஆதிக்கம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாராவது பக்கத்துல குடி வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கும். சரிங்க, நான் வீட்டுக்கு தான் இப்படி சொல்றீங்க, நான் ஒரு தோட்டம் வச்சிருக்கேன், நான் ஒரு தென்னந்தோப்பு வச்சிருக்கேன், நான் ஊருக்கு வெளியில தான் என்னோட வீடே இருக்கு அப்படின்னா பக்கத்து தோட்டக்காரரோட ஒரு பிரச்சனை வரும். ஆனா நிச்சயமா இந்த மேஷராசி மேஷலக்னக்காரங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கிறது ரொம்ப சாத்தியக்கூறு கம்மி தான். நிச்சயமா அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களோட இவங்க கொஞ்சம் அளவா மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தம்பிங்க தங்கச்சிங்க கிட்ட, அதாவது தனக்கு சகோதர சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமாகவும் இவங்களுக்கு ஒரு பாதக செயல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்டேயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது இவங்களுக்கு நல்லது. ஒன்றும் இல்லை, என்னன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க எந்த பாதிப்பையும் சந்திக்க மாட்டாங்க. அவங்கள ரொம்ப டிபெண்ட் பண்ணி ஒரு விஷயம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதக செயல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஒரு கம்யூனிகேஷன் மூலமாக ஒரு தகவல் இவங்க சொல்ல போய் அந்த தகவல் வேற முறை வேற ஒரு ரீதியில் வேற விதமாக வந்து இவங்க காதுக்கே வந்து சேரும் இவங்க சொன்ன மாதிரி. ஸோ அந்த விஷயத்தில் இவங்க தம்பி தங்கைகளோட குடும்பமான வரைக்கும் அவங்கள பிஸ்னஸில் உள்ளே சேர்த்துக்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது இவங்க எங்கே குடியிருக்காங்களோ மேஷராசி மேஷ லக்னமோ வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸு, ஒரு பேங்க்கு, ஒரு போலீஸ் பூத்து, அதாவது அந்த வீட்டை பற்றி நம்மளால் தாராளமாக சொல்லிட முடியும். இந்த வீட்டு இந்த ஒரு நல்ல ஒரு ரிமார்க்கபிளான ஒரு பிளேஸ் இருக்கும் பக்கத்தில், அதாவது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு போலீஸ் பூத் பக்கத்தில் தாங்க அவங்க வீடு. அப்படியான ஒரு வீட்டில் தான் இந்த மேஷராசி மேஷ லக்னம் குடியிருப்பாங்க. ரொம்ப சாதாரணமாக ஒரு அடையாளத்தை ஈஸியாக சொல்லிடலாம். சும்மா ஒரு ஒரு அடையாளம் இல்லாத இடத்துக்கு பக்கத்தில் இவங்களோட வீடு நிச்சயமாக அமையாது. இவங்க குடியிருக்க வீட்டில் வாட்டர் லெவல், அதாவது நீர் இருப்பு நல்லா இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த தண்ணி பஞ்சமோ இல்லை வந்து தண்ணி ரொம்ப ட்ரை ஆகி போயிடுறது அந்த மாதிரி விஷயங்கள் இவங்க குடியிருக்க இடத்துல நிச்சயமாக நடக்காது. அங்கே வாட்டர் லெவல், வாட்டர் கண்டென்ட் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா இவங்களுக்கு 4ஆம் இடமே சந்திரனா வர்றதுனால இவங்க குடியிருக்கிற வீடு நல்லா இருக்கும். 5ஆம் இடம் எடுத்துக்கிருவோம், சிம்மம், சூரியனுக்கு உண்டான வீடு. அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்னால கம்பீரம். அந்த இடத்துல சூரியன் அப்படின்னா மாடி வீடு. அதாவது முதல்ல ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரு இல்லை தரைத்தளம் அந்த மாதிரியான இடங்கள்ல இவங்களோட வீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு முதல் குழந்தைன்னு ஒன்று பிறந்ததுக்கு அப்புறம் கிடைச்சதுக்கு அப்புறம் இவங்களோட லைஃபே அப்சைட் டவுன், அப்படியே தலைகீழ மாறிடுங்க. என்ன மாறிடும் அப்படின்னா ஒரு மாடி வீட்டுக்கு இவங்க குடி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இயற்கையாகவே ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு வீடை கட்டிட்டு கூட போவாங்க, இல்லைன்னா இவங்களே ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லாமல் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு குடியேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே வந்து அமைஞ்சிரும். நிறைய மேஷ லக்ன ராசிக்காரங்களை பாருங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரியான ஒரு இடங்கள்ல இருப்பாங்க. குழந்தைன்னு ஒன்று கிடைச்சதுக்கு அப்புறம் மேல் மாடிக்கு ஷிஃப்ட் ஆயிருவாங்க, இல்லை வீடு கட்டிட்டு மேலே நல்லா பெருசாக கட்டிட்டு விசாலமாக கட்டிட்டு போயிடுவாங்க. இது நீங்கள் பொருத்தி பாருங்களேன் இந்த சப்ஜெக்டை நான் சொன்ன விஷயத்த. அதே மாதிரி இவங்களுக்கு 7ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா மனைவி ஸ்தானம். அங்கே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நான் முன்னே சொன்னேன், இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் அந்த இடத்துல அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா குறிப்பாக இவங்களுக்கு எப்போ ஒரு கடினமான காலகட்டம் நடக்கும் அப்படின்னா எப்போல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து செவ்வாய் தசை சுக்கிர புத்தி இல்லை செவ்வாய் அந்தரம் இந்த மாதிரியான காலகட்டம் போயிட்டு இருக்கும் இல்லையா, அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருக்குங்க. அந்த காலகட்டத்தை கடக்கிறதுக்குள்ள இப்போ நான் சொல்ற விஷயங்கள்ல இந்த மேஷராசியில் இருக்கிறவங்க யாராவது கடந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள போய் கேட்டு பாருங்க.
அவ்வளோ தூரம் அந்த கதைகளை சொல்லுவாங்க. அந்த அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை கடக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும். ஏன்னா நம் கூட இருக்க மனைவியோ இல்லை நம்மளோட கூட்டாளி, அதாவது நம்மளோட பார்ட்னர்ஸ் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மரண அவஸ்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலகட்டத்தை கடக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். அது ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு கண்டமான காலம்னே சொல்லலாம் தைரியமா. ஏன்னா அவங்களுக்கு அந்த காலகட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒரு முள்ளு மேலே நடக்கிற மாதிரி ரொம்ப அடி மேலே அடி வச்சு ரொம்ப ஜாக்கிரதையாக தான், அதாவது ஒன்று செவ்வாய் தசை சுக்கிர புத்தியா இருக்கலாம், இல்லை சுக்கிர தசை செவ்வாய் புத்தியா இருக்கலாம். ஆனால் நிச்சயமா இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான ஒரு பாதகம் அவங்க லைஃப்ல நடக்க இருக்குங்க. ஸோ அந்த வகையில் அவங்க கொஞ்சம் அந்த அந்த மாதிரியான ஒரு பீரியட் யாருக்காவது இப்போ நடக்குது, மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கோ லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கோ நடக்குதுன்னா ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க. அந்த டயத்தில் அதிகப்படியான ரிஸ்க் எடுக்காதீங்க. லைஃப்பில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன்னு அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. தேவையில்லாத ஏதாவது வாக்குவாதம் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கம்பீரமான இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருப்பாங்க. அந்த குழந்தைங்க நிச்சயமா இவங்களை பத்தி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களை பத்தி அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பேரை சொன்னாலே இன்னார் வீட்டு பையன் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கிக்கிடுவாங்க. அந்த மாதிரி பசங்களை தான் இவங்க பெற்றெடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு 9ஆம் அதிபதியே 12ஆம் அதிபதியாக வருவார். குரு அப்படிங்கிறவர் தான் இவங்களுக்கு 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் வருவார். இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவாளியாக இருப்பாருங்க. மேஷ ராசியோ இல்லை லக்னத்திலேயோ பிறந்தவங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா இவங்களை விட கொஞ்சம் செலவாளியாக இருப்பார். ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு டிராவலுக்கு நல்லா செலவு பண்ணுறது, ஒரு நல்ல ஒரு ஷர்ட் போடுறது, அந்த மாதிரி கொஞ்சம் இவங்களை விட அவர் இன்னும் கொஞ்சம் செலவாளியாக இருப்பார். இவங்களுக்கு ரொம்ப இந்த புனித யாத்திரையெல்லாம் போகிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு தீர்த்த கரைக்கு போய் நீராடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு திருச்செந்தூர் போய் வழிபடுறது, ஒரு ராமேஸ்வரம் போகிறது, இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மலைக்கு மேலே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அதிகப்படியான ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேஷ ராசிக்காரங்க தான். அவங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னா நான் பழனி மலை போயிட்டு வந்தேங்கன்னுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மலைக்கு மேலே உள்ள தெய்வங்களை போய் நமஸ்காரம் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது லைஃப்பில் இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்படி செய்கிறது சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதை செய்யலாம். இவங்க அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இவங்களுக்கு தொழில் ஸ்தானம், அப்புறம் இவங்களோட லாபஸ்தானம் 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சனியாகவே வரார். அவரே அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறதுனால இவங்க தொழில் அப்படின்னு ஒன்று தொடங்கினாலே அது நல்ல லாபத்தில் தாங்க போகும். ஆனால் லாபம் வர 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 அந்த தொழிலில் ஒரு சங்கடமும் வரும். ஏன்னா இவருக்கு 11ஆம் அதிபதியே இவருக்கு பாதக அதிபதியாக வர்றாரு இல்லையா, அதனால அதில் ஒரு சங்கடமும் வரும். நல்ல லாபம் வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனசில் ஏதாவது ஒரு சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இவங்க வந்து வாழ்க்கையை நடத்தணும். ஆனால் இவங்க தொழில்னு ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தொழில் பண்ணுற வரைக்கும் இவங்களுக்கு லாபங்கள் ஏதாவது ஒரு ரூபத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த mesha rasi இல்லை மேஷ லக்னத்துக்காரங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது மனைவியாக இருக்கலாம், மக்களாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் வந்து இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அது அப்படி இருக்கிறது சரியா அப்படின்னா, அப்படி இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு எந்த வகையிலையும் பெரிய லெவலில் பாதகம் நடக்காது. இவங்க தனிமை அப்படிங்கிற விஷயத்துல போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னா மட்டும்தாங்க இவங்களை யாராவது ஒருத்தர் அட்டாக் பண்ண முடியும். இவங்களை சுற்றி ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இவங்களை சுற்றி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு எந்த வகையிலையும் ரொம்ப பாதகமான விஷயங்கள் எதுவும் அவ்வளோ சீக்கிரத்தில் நடந்துராது. இவங்களோட லைஃப் ஸ்பேன், அதாவது இவங்களோட ஆயுள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி அவங்கள சுற்றி மனைவி மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா இவங்களோட ஆயுள் ரொம்ப நல்லா இருக்கும், தீர்க்கமா இருக்கும். அப்படி ரொம்ப பிரிஞ்சு போயிட்டாங்க எல்லாரும் வேலை காரணமா, இவங்களுக்கு வயசாகுது, பசங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறாங்க, ஃபாரின் போய் செட்டில் ஆயிட்டாங்க, அப்படி இப்படின்னு எல்லாரும் வேற வேற டைரக்ஷன் போயிட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் அப்பதான் இவங்களுக்கு ஹெல்த் அடி வாங்குறது எல்லா விஷயமும் அந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம லக்னாதிபதியில ஆரம்பிச்சு 12 வீட்டுக்கும் இவங்களோட மேஷராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எப்படியான ஒரு குணாதிசயங்கள் இவங்களுக்கு இருக்கும், என்ன மாதிரி விஷயத்துல இவங்க ஜாக்கிரதையா இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மலைக்கு மேலே உள்ள தெய்வங்களை போய் இவங்க வழிபடுறது இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குறிப்பா பழனி மலையில கீழே அடிவாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குதுங்க. அந்த இடத்துல போய் இவங்க வழிபடுறது ரொம்ப நல்லது. ரொம்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு வாரி கொடுக்கும். போயிட்டு பார்த்துட்டு அப்படியே பழனி முருகனையும் அவங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இவங்களுக்கு லைஃப்ல மேலே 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 நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நான் இன்னைக்கு கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல், அதாவது mesha rasi இல்லை மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் உண்மையிலே எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் யாராவது அப்படி mesha rasi லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை உங்கள் லைஃப்ல நடக்குதா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நீங்களும் இதே குணாதிசயங்களில் இருக்கீங்களா அப்படிங்கிறத பொருத்தி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.